மூணாறில் துணை மாவட்ட அளவிலான பள்ளி கலை விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் துணை மாவட்ட அளவிலான பள்ளி கலை விழா நவம்பர் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் மூணாறு ஜிவிஹெச்எஸ்எஸ் பள்ளியில் நடத்தப்பட்டது. இவ்விழாவில் நடனம், நாட்டியம், நாடகம், பாடல், எழுத்துப் போட்டிகள் போன்ற பல கலை போட்டிகளும் நடத்தப்பட்டது. இதில் சின்னக்கானல் ஃபாத்திமா மாதா உயர்நிலைப் பள்ளி யூபிஹெச்எஸ் பிரிவுகளில் தொடர்ந்து பதினைந்தாவது முறையாக சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளது. நானூற்றி இருபத்தி நான்கு புள்ளிகள் பெற்று ஜிவிஹெச்எஸ்எஸ் மூணாறு பள்ளி முதலிடமும், முன்னூற்றி முப்பது புள்ளிகள் பெற்று எல்எஃப்ஜிஹெச்எஸ் பள்ளி இரண்டாம் இடமும் பிடித்தனர். தமிழ் கலை போட்டிகளில் நூற்றி பத்து புள்ளிகளுடன் எல்எஃப்ஜிஹெச்எஸ் பள்ளி முதலிடமும், எண்பது புள்ளிகளுடன் ஜிவிஹெச்எஸ்எஸ் பள்ளி இரண்டாம் இடமும் பிடித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக district panchayat president advocate Bhavya Kannan, Munnar கிராம பஞ்சாயத் பிரசிடென்ட் ஸ்ரீமதி மணிமொழி, பிடிஏ அங்கத்தினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கலை விழாவின் இறுதி நாளான ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெற்றி பெற்றவர்களுக்கு தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா அவர்கள் பரிசுகள் வழங்கியதோடு விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.